ப்ரோ ரொம்ப பசிக்குது, பிரேக்ஃபாஸ்ட் என்ன?
அம்மா சுட சுட தோசையும் கோகனட் சட்னியும் ரெடி பண்ணுறாங்க.
கோகோனட் சட்னியும் தோசையா?
பிடிக்காதா?
இல்லை டியூட், இந்த waffles, Chocos, milk shake, slice of bread இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டீங்களா?
இந்த மாதிரி அன்ஹெல்தி ஃபுட்ஸ்லாம் எங்கள் அம்மா ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அவங்க ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸா. அதனால் உனக்கும் தோசை தேங்காய் சட்னி தான். எங்கள் வீட்டில் அப்படி தான்.
ரோஷன், உனக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட்.
இதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா? ஆ, என்னை அங்கே கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் அதை கண்ணிலே காட்ட மாட்டீங்க.
ஏய், குழந்தை எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரான். ரோஷனுக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் தான் பிடிக்கும். உங்க ரெண்டு பேருக்கும் தவம் வச்சிருக்கேன், நான் போய் தோசை ஊத்தி எடுத்துட்டு வரேன், சாப்பிடலாம் சரியா? நல்லா சாப்பிடு.
ம்.
ப்ரோ எடுக்கும் ப்ரோ, சாப்பிடுங்க.
ஏன் நீ வேணா ஊட்டி விட.
அவ கிடக்குறா ப்ரோ, நீங்கள் சாப்பிடுங்க.
ஒரு மாதிரி இந்த பிளேஸ் ஹாட்டா இல்லை?
அது பிளேஸ் இல்லை ப்ரோ, எங்கள் அக்கா வயிறு.
இவன் கூட சேர்ந்து மம்மியும் ஓவராக பண்ணுறாங்க, என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. உன்னை இந்த வீட்டில் இருந்து சீக்கிரமாக அனுப்புறது தான் என்னோட ஹாலிடே அசைன்மெண்ட்டு. மா
ம்
மா
ம் என்ன
பசிக்குதுமா.
ல, எனக்கும் லைட்டா பசிக்குது.
ம்
எனக்கு ஒன்று பண்றியா?
ம் ம்
கீழே கிச்சனில் போய் ஒரு பவுல் ஃபுல்லாக பூஸ்ட் போட்டு எடுத்துட்டு வரியா?
ம்
ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
ஆ
சரி போ, கீழே போ.
ம். ரோஷன் ப்ரோ, இங்க என்ன பண்றீங்க?
ம், நான் எதுவும் பண்ணலையே.
அப்படியா? கொஞ்சம் உங்க வாயை தொடங்க.
ம் சரி, இப்போனா நீ போய் சொல்லு. யார் நீ சொன்னா நம்ப போறா?
அப்படியா? அப்போ இந்த வீடுல இருக்கிறது நீங்களான்னு கொஞ்சம் பாருங்க.
ஐயோயோ, ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் டெலீட் பண்ணு. ஏ ப்ளீஸ் டெலீட் பண்ணு.
முடியாது தம்பி.
அக்கா ப்ளீஸ்க்கா.
கேட்கல.
அக்கா ப்ளீஸ்க்கா, நீங்கள் எது சொன்னாலும் கேட்குறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஏ தம்பி.
தம்பியா? ஏய்.
ஓ என்னப்பா மறந்துட்ட போல.
அக்காக்கா சொல்லுங்கக்கா.
ம், எனக்கு உன் ட்ரெஸ்ஸு பிடிக்கல.
அதுக்கு?
ம், இப்போதான் அம்சமாக இருக்க. ம், ஃபாலோ மீ.
அப்பா.
தம்பி. ம், இன்னும் ஏதோ ஒன்று குறையுதே. ஆ, கூ ஏ என்ன? ஆ, இப்போதான் குட் பாய்.
ம்.